திருவள்ளுவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்பொருள் வேற்றுமையான்னு சொல்றாரு. அப்படின்னு சொன்னா பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது, செய்யக்கூடிய தொழில் தான் சிறப்பு இருக்குன்னு சொல்றாரு. அப்ப சாதியம் என்பது அங்கே அடிபட்டு போச்சு. அதற்கு பின்பு வந்த வள்ளலார் பெருந்தகை சொல்றாரு, கிமு பதினெட்டாம் நூற்றாண்டில் பிறந்த வள்ளலார் அவர் என்ன சொல்றான்னு சொன்னா, சாதியம் என்பது ஒரு நோய், ஆரிய கும்பலால் பரப்பப்பட்ட பிரிவினைவாதம், மக்களை ஒற்றுமை சீர்குலைக்கக்கூடிய சீர்குலைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சதிகார செயல், அதனால் சாதி என்பது இல்லைன்னு சொல்லிட்டு இந்த தமிழனும் வர்ணிக்கிறார். ஆக தமிழர்கள் வரலாற்றில் சாதியை ஆரிய கூட்டம் திட்டமிட்டே உருவாக்கியது என்பதற்குண்டான வரலாறு. இது வெறும் வந்து கல்வெட்டு செய்தி மட்டுமல்ல, ஓலைச்சுவடி செய்தி மட்டுமல்ல. தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம், அது கீழடி பகுதியில் மிகப்பெரிய ஒரு அகழாய்வு. அந்த அகழாய்வுக்கு முன்பு இந்த பார்ப்பனிய ஆரிய அந்த கலாச்சாரம் தான் முன்னோடியான கலாச்சாரம். அவர்களுடைய மொழிதான் உலகத்தின் மூத்த மொழி, அந்த மொழிதான் உலகத்துக்கு வழிகாட்டிய மொழி. அந்த கலாச்சாரம், ஆரிய கலாச்சாரம் தான் உலகத்தினுடைய முற்போக்கான கலாச்சாரம் என்று பீற்றிக் கொண்டிருந்த அந்த ஆரிய கூட்டம் அந்த பார்ப்பனிய அந்த திரிபுவாத வரலாற்று சிந்தனையை அடித்து நொறுக்கிய அந்த பகுதி தான் கீழடி. கீழடியில பாத்தீங்கன்னு சொன்னா அங்க அகழாய்வு இருக்கு. இப்ப தமிழர்களுக்கு எல்லா மொழிக்கும் ஒரு இனம் உண்டு. அது தெலுங்கு இருந்தாலும் சரி, கன்னடா இருந்தாலும் சரி, இந்தி பேசுறவனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவர் தாய் தாய்மொழி பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு மொழி உண்டு. தமிழனுக்கு தாய்மொழி தமிழ் மொழி, கன்னடனுக்கு தாய்மொழி கன்னட மொழி, தெலுங்கனுக்கு தாய்மொழி தெலுங்கு மொழி, இந்திக்காரனுக்கு தாய்மொழி இந்தி, ஆங்கிலனுக்கு தாய்மொழி இங்கிலாந்து, இப்படி எல்லாத்துக்கும் தாய்மொழி உண்டு. ஆனால் நான் என்ன கேட்கிறேன்னா, சமஸ்கிருத மொழிக்கு எவன்டா தாய்மொழின்னு கேட்கிறேன், யாருக்கு தாய்மொழின்னு கேட்கிறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய சமஸ்கிருத மொழிக்கு யாரும் இனமே கிடையாது, அவனுக்கு என்று தாய்மொழியே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த ஆரிய கூட்டம் தான் கைபர் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள் நுழைந்து இங்கு சாதி பிரிவினைவாதத்தை உருவாக்கியது. அதற்கு முன்பு இனக்குழலாக தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்ப இங்க சாதியம் வந்த பின்பு கீழடி என்ன சொல்லுது, பல்வேறு ஆயிரக்கணக்கான தரவுகள் இருக்குது, ஆயிரக்கணக்கான பொருட்கள் இருக்குது. அங்கு வாழ்ந்த மக்கள் ஒரு நகர கட்டமைப்பு வாழ்ந்திருக்காங்க. அங்கு நிறைய பொருள் கிடைச்சிருக்குது, பானைகள் கிடைச்சிருக்குது, அதே சமயத்தில் அரிய வகையான அந்த ஆயுதங்கள் கிடைச்சிருக்குது, இதெல்லாம் நிறைய கிடைச்சிருக்குது. ஆனால் தோழர்களே, சாதி இருப்புக்கான எந்த ஒரு செய்தியும் அங்க கிடைக்கல.
அதே போல மத வழிபாட்டுக்கான எந்த செய்தியும் கீழடி பகுதியில கிடைக்கல. அப்ப இதுல இருந்து என்ன சொல்ல தெரியும் சொன்னா, கணினி பூங்குன்றனார் சொன்னது சரி. இதுல இருந்து என்ன தெரியும் சொன்னா, திருவள்ளுவர் சொன்னது சரி. இதுல இருந்து சங்ககால புலவர்கள், அறிஞர் பெருமக்கள் அந்த பகுதியில் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த பாய் வாழ்ந்த அந்த வரலாற்றை பதிவு செஞ்சிருக்காங்க. ஆக இது எல்லாம் விஞ்ஞானபூர்வமான செய்தி, உண்மை. ஆனா இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளாக நாம் பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறோம்.
தீபாவளி நைட்டு பார்க்க விளாடுறது அந்த ஊர் பேர் என்ன? பெருமாம்பட்டியா?
நீங்க புரிஞ்சுக்கணும், நாம் இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த இந்திய ஒன்றியம் தமிழ்நாடு சாதித்தது என்னன்னு கேட்கிறோம். இன்னைக்கு சின்னஞ்சிறிய நாடு எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா, சின்னஞ்சிறிய நாடு கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்துலயும் ஐம்பது வருஷம் முன்னோக்கி போயிட்டு இருக்கிறான்.
பெருமாம்பட்டி தான். பெருமாப்பட்டியா? அதான் பெருமாப்பட்டி தானே ஊர் பேரு?
ஆனா நாம் இந்தியா இன்றைக்கும் எல்லாத்துலயும் வறுமையில கிடக்குது. இந்தியா இன்றைக்கும் எல்லாத்திலையும் தோல்வி அடைஞ்சிருக்குது. கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்திலையும் தோல்வி அடைந்த ஒரு இந்தியா. ஆனா நம்ம என்ன சொல்றோம்? உலகத்திலேயே எல்லா வளங்களும் நிறைந்த பூமி தான் இந்தியா. இங்கு இல்லாத வளங்களே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு சின்னஞ்சிறிய நாடு, ஐரோப்பியா ஐரோப்பிய நாடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னா சின்னஞ்சிறிய நாடு, அந்த நாட்டை விட இன்னைக்கு நம்ம பின்னோக்கி போயிட்டு இருக்கிறோம். ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி போயிட்டு இருக்கிறோம். அண்டை நாடு சீனா, அவனுடைய பொருளாதாரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இருபது ட்ரில்லியன் டாலர் சொல்றான். இருபது ட்ரில்லியன் டாலர் ஆண்டு பொருளாதாரத்தை வச்சிருக்கிறான். சராசரி மக்களுடைய ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னு சொன்னா பத்து பத்து லட்சம் ரூபாய், பனிரெண்டு லட்சம் ரூபாய். ஆனா இந்தியாவுடைய நிலை என்ன? எட்டு கோடி மக்கள் கொண்ட ஜெர்மனுடைய பொருளாதாரம் நாலு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர். ஆனா இந்தியா நூத்தி ஐம்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவுடைய ஆண்டு பொருளாதாரம் நாலு புள்ளி மூணு ட்ரில்லியன் டாலர். அப்ப எங்க கேட்கறேன்னு சொன்னா, எட்டு கோடி மக்கள் வாழ்ந்த அந்த சின்னஞ்சிறிய நாடு நம்மளை விட பொருளாதாரத்தில், கலாச்சாரத்தில், பண்பாட்டில் அனைவருக்கும் வேலை, அதே சமயத்தில் அனைவருக்கும் கல்வி கொடுத்து இன்னைக்கு முன்னணி அளிக்கிறான். ஆனா நாம பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு கடைக்கோடி நிக்கிறோம், எல்லாம் தோல்வி அடைஞ்சு நிக்கிறோம். அது காரணம் என்ன? இன்றைக்கு சாதியம் தான் காரணம். சாதியம் என்பது இன்றைக்கு எல்லா மக்களையும் பிரித்தாளக்கூடிய ஒரு சூழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நாடு பூங்காவாக இருக்க வேண்டிய ஒரு நாடு இன்னைக்கு முள்மரங்களாக சுடுகாட்டை போல இன்றைக்கு காட்சியளிக்கிறது. எங்க பார்த்தாலும் குற்றச்செயல் நடக்கிறது. எல்லா குற்றமும் இங்க தானா இருக்குது.
இந்தியாவில பாத்தீங்கன்னா நடைபெறாத குற்றம் ஒண்ணுமே கிடையாது. அவ்வளவு குற்றம் நடக்குது. லஞ்சம், ஊழல், முறைகேடு, வேலையில்லா திண்டாட்டம், கல்வியின்மை, சாதி சண்டை, மதச்சண்டை, இப்படி பல்வேறு குற்ற சம்பவங்கள். இந்திய மக்கள் வாழக்கூடிய இந்த ஒட்டுமொத்தமான மக்களையும் ஒரு குற்ற சமூகமாக இங்கு இருக்கக்கூடிய ஆரிய பார்ப்பன கூட்டம், இங்கு ஆளக்கூடிய சட்டமன்ற பாராளுமன்ற அந்த அரசியல்வாதி கூட்டம், அந்த ஆளக்கூடிய சூத்திரர்கள் இன்றைக்கு இந்தியாவை இவ்வளவு கேவலமாக சாதியை வைத்துக் கொண்டு மதத்தை வைத்துக் கொண்டு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாதிய சங்கம், சாதிய கட்சி, இந்தியா முழுவதும் சாதிய கட்சி. நான் கேட்கிறேன், உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னு சொன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாடுகள் இருக்கு, ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள். எங்கடா சாதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். நூத்தி தொண்ணூத்தி மூணு நாட்டுல எங்க சாதி இருக்குது? சாதியின் பெயரால் அங்க வந்து பயனளிக்கிறானா, இடஒதுக்கீடு கொடுக்கிறானா, என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு கேட்கிறேன். என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? உலகத்துல எங்கேயாவது நடக்குதா? ஆக உலகத்தில் வந்து எல்லாத்தையும் கடந்து போயிருக்கிறான். அங்கேயும் பிற்போக்கான விஷயங்கள் நிறைய இருந்துச்சு. ஜப்பான்ல இருந்துச்சு, சீனாவுல இருந்துச்சு, பல்வேறு நாடுகள் இருந்துச்சு, பெண் அடிமைத்தனம் இருந்துச்சு, இன்னைக்கும் மூட பழக்க வழக்கங்கள் நிறைய இருந்துச்சு. ஆனாலும் அதையெல்லாம் ஒழித்து மக்களை ஒரு முன்னேற்ற பாதையில் மற்ற நாடுகள் எல்லாம் கொண்டு சென்றிருக்கிறது. ஆனா இந்தியாவில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சாதியம் அப்படியே இருக்கு. சாதியத்தால் என்ன பயனடைந்தோம்? சாதியத்தால் இந்திய தேசம் என்ன சாதித்தது? சாதியத்தால் நமக்கு என்ன பயன்? தோழர்களே, நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காகிதம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறது, அதனால் இந்த காகிதத்தை பயன்படுத்தலாம் இல்லையா? இந்த உடை நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறது, இந்த உடையை பயன்படுத்தலாம். அதே போல இங்க இருக்கிற வாகனங்கள் பயன்படுத்தலாம். நமக்கு பயனுள்ள பொருட்களை நாம் பயன்படுத்தலாம். நல்லாக புரிந்து கொள்ளுங்கள். பயனுள்ள பொருட்கள் மனிதனை மனிதனாக, மனிதநேய மிக்கவராக, அறிவாளியாக, பண்புள்ளவனாக மாற்றக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் பயன்படுத்தலாம். ஏன் என்று சொன்னால் அவனுக்கு பசி போக்கக்கூடிய பொருளா இருந்தா கூட பயன்படுத்தலாம். ஆனால் சாதியம் எதற்காக பயன்? யோசித்து பாருங்கள். சாதியம் யாருக்காக பயன்? எந்த பயனும் கிடையாது. சாதிக்கு உருவம் கிடையாது, மொழி கிடையாது, இனம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் சாதியம் ஆற்றக்கூடிய வினை இருக்கிறது பாருங்க. சாதியம் ஆற்றக்கூடிய வினை மிகவும் கடுமையாக இருக்கிறது. இந்தியாவில பாத்தீங்கன்னு சொன்னா எங்கு பார்த்தாலும் சாதி ரீதியாக மக்களை முத்த மோட மோத விடுவது, முட்ட விடுவது, சாதி ரீதியாக பிளவுபடுத்துவது. இந்தியாவில மட்டும் பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டில் நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட சாதிகள் இருக்குது. நாலாயிரத்தி ஐநூறு சாதிகளுக்கும் நாலாயிரம் கட்சி இருக்குது.
அப்புறம் எங்கடாங்க சமத்துவம்? ஒரு சாதிக்கார சாதி கட்சிக்கார இன்றைக்கு தமிழ்நாட்டில் அப்பட்டமாக சாதி கட்சிக்காரனால் லட்சக்கணக்கான மக்களை, ஆயிரக்கணக்கான மக்களை திருத்த முடிகிறது. நம்மை போன்ற இடதுசாரிகளால் நூற்றுக்கணக்கான மக்களை கூட திருத்த முடியவில்லை. நாம் ஜனநாயகத்தை விரும்பிகள், மனித நேயத்தை விரும்பிகள், சாதிக்கு அப்பாற்பட்டவர்கள், மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், இனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். ஆனால் இந்த தேசத்தை விரும்பக்கூடியவர்கள், நாட்டை விரும்பக்கூடியவர்கள், இந்த உலகத்தையே விரும்பக்கூடிய நாம், நம் பின்னால் மக்கள் இல்லை. ஆனால் இந்த பிரிவினை உருவாக்கக்கூடிய மதவாதிகள் பின்னால் லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. இனவாதிகளுக்கு பின்னால் லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. சாதிவாதிகளுக்கு பின்னால் லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. நம்ம பின்னாடி ஏண்டா வரல அப்படிங்கிற கேள்வியை நாம் இடதுசாரிக்கு முன்பு வைக்கிறேன்.